ஒரு பெரிய காட்டுல பலம் கொண்ட ஒரு பெரிய யானை வாழ்ந்து வந்துச்சாமா. அது பெரிய உருவமா இருக்கிறதால அதை பார்த்து பயந்து விலங்குகளும் பறவைகளும் ஒதுங்கியே இருந்தாங்களாமா. அதனால யானைகளுக்கு நண்பர்கள் யாரும் இல்லாம தனிமையில இருந்துச்சாமா. அப்ப வந்து தன்னோட நட்பு கொள்ள யாருமே வரமாட்றாங்களே, நம்மளே போய் யாரு கூடயாவது ஃப்ரெண்ட்ஷிப் ஆகலாம்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருந்துச்சாமா. அப்போ ஒரு மரத்துல ஒரு குரங்க பார்த்துச்சாமா. குரங்கே, நான் யாருடையும் நட்பு இல்லாம தனிமையில இருக்கேன், நீ எனக்கு நண்பனா இருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சாமா. அதுக்கு குரங்கு ஹிஹிஹிஹின்னு சிரிச்சுச்சாமா. யானையாரே, நான் மரத்துக்கு மரம் தாவுவேன், ஆனா நீங்க வந்து தரையில நடப்பீங்க, எப்படி நம்ம நண்பர்களா இருக்க முடியும்? என்னை போல நீங்களும் மரம் தாவ முடிஞ்சாதான் நம்ம நண்பர்களா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுச்சாமா. அடுத்ததா மரத்துல இருந்து குக்கு குக்கு அப்படின்னு குயில் கூவுவதை கேட்ட யானை, ஆஹா என்ன இனிமையான குரலா இருக்கு, இந்த குயிலுடன் நட்பு கொண்டால் நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு, குயிலே உன்னை போல எனக்கு ஒரு நண்பன் வேணும், நீ என்னை ஏற்றுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சாமா. அதுக்கு அந்த குயில் வந்து யானைய பார்த்து சொல்லுச்சாமா, என்னை போல உங்களால இனிமையா பாட முடியுமா? அப்படி பாடுறதா இருந்தா நான் வேணா நண்பனா ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி குயில் வந்து சொல்லுச்சாமா. யானை வந்து சோகத்தோட திரும்பி நடந்து போயிட்டு இருந்துச்சாமா. போற வழியில மயில் ஒண்ணு தோகையை விரித்து அழகா டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சாமா. மயிலை பார்த்ததும் யானை மெய் மறந்து போயிடுச்சாமா. ஆஹா, மயில் நமக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டா நம்ம தினமும் இந்த ஆட்டத்தை பார்த்து ரசிக்கலாமே அப்படின்னு நினைச்சு தன் விருப்பத்தை சொல்லுச்சாமா. யானையாரே, நீங்க ஆசைப்படுறது கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? என் திறமைக்கு முன்னாடி நீங்களாம் ஜீரோ, தள்ளி போங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து தோகையை ஆடிக்கொண்டே அந்த இடத்த விட்டு போயிருச்சாமா. அப்போது வந்து ஒரு எலி வந்துச்சாமா. உடனே தன்னோட கோரிக்கையை வந்து எலிக்கிட்ட யானை சொல்லுச்சாமா. அதுக்கு வந்து எலி சொல்லுச்சாம், யானையாரே, உன்னோட நான் நட்பு கொள்றதுக்கு ஆசையாதான் இருக்கு, ஆனா நம்ம இருவருக்கும் இருக்கிற உருவ வேறுபாடு மலைக்கும் மடுவுக்குமானது இருக்கு. என்னை போல நீங்க சின்னதாயி வாங்க, அப்ப வேணா நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம் அப்படின்னு எலி வந்து யானை கிட்ட சொல்லுச்சாமா. அப்ப திடீர்னு புதர்ல இருந்து ஒரு புலி வந்து அங்க மரத்துல இருந்த குரங்கு வந்து பிடிச்சிருச்சாமா. குரங்கு உயிருக்கு போராடிட்டு கத்திட்டு இருந்துச்சாமா. அதை பார்த்த யானை வந்து ஓடி போய் புலிய சமாளிச்சு புலிய தூக்கி வீசிருச்சாமா. புலி வந்து என்னை விட்டுடு, இனி நான் இந்த பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தலை தெறிக்க ஓடி போயிருச்சாமா. அப்ப வந்து மறைஞ்சிருந்த குரங்கு, மயில், குயில், எலி எல்லாமே வெளியே வந்து, யானையாரே தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, உங்களை நாங்க இழிவாலாம் பேசிட்டோம், ஆனா நீங்க புலிகிட்ட இருந்து எங்க உயிரை காப்பாத்திருக்கீங்க.
புலிக்கிட்ட எங்களோட உயிரை காப்பாத்துனது மட்டும் இல்லாம எங்க கர்வத்தையும் நீங்க அழிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு குரங்கு வந்து உருக்கமா பேசுச்சாமா. அப்புறம் மயில் சொல்லிச்சாம், ஆபத்து காலத்துல நீங்க உதவி பண்ணிருக்கீங்க, நீங்க தான் உண்மையான நண்பன் அப்படின்னு சொல்லி மயில் சொல்லிச்சாமா. அதுக்கப்புறம் குயில் வந்து, யானையாரே உம்மை நண்பராக அடைவதற்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சாமா. அப்புறம் என்ன, யானைக்கு நண்பர்கள் கிடைத்த சந்தோஷத்துல ஆட்டம் ஆடி பாடி கொண்டாடினாங்களாமா. இதுல இருந்து என்ன தெரியுது? யாரு ஒருத்தவங்களையும் நம்ம குறைச்சு மதிப்பிடக்கூடாது. அவங்க உருவத்தை வச்சோ இல்ல அவங்க திறமைய வச்சோ அவங்க கலரை வச்சோ நம்ம எப்பயுமே மதிப்பிடக்கூடாது. Thank you for வாட்சிங்.